முருகனை நினைத்து வீட்டில் இருந்து இந்த பரிகாரத்தையும் மந்திரத்தையும் இரவில் கூறியும் செய்தும் விடு. சிவ குடும்ப அருள் கிடைக்கும், 7 தலைமுறை பாவமும் நீங்கும். நம்மளோட வீட்டில் இரவு எப்பொழுது வேண்டுமானாலும் தூங்குவதற்கு முன்னாடி சுத்தபத்தமாக, அதுவும் இரவு சுக்கிர ஓரை நேரம்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் நம்ம இதை பண்ணிட்டு வந்தோம்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மகா பெரியவா சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா சரணம். மகாபெரியவா அவர்கள் அவருடைய பக்தரிடம் அடிக்கடி கூறுவது என்னென்னா, நம்ம சிவனையும் முருகனையும் நம்ம வேண்டினோம்னா மிகப்பெரிய அளவில் நம்மளுடைய குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். விநாயகரை நம்ம வேண்டிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய தடைகளாக இருக்கட்டும், பிரச்சனைகளாக இருக்கட்டும், அது அனைத்துமே தீரும். எந்தவித துன்பங்களும் நம்முடைய குடும்பத்தை வந்து அண்டாது. அதுக்கு நம்ம இந்த செயலை மட்டும் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி மகா பெரியவா அடிக்கடி அறிவுறுத்துவார். அதே மாதிரி நீங்கள் தினமும் இந்த செயலை செய்து பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். முருகனை நம்ம முழு மனதுடன் நினைத்துக்கணும். நினைத்துட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தையும் நம்ம கூறணும், இந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம வந்து பண்ணணுமா. முருகன் புகைப்படத்தை இரவு சுக்கிர ஓரை நேரத்தில் எடுத்து வச்சுட்டு முருகனிடம் நம்ம ஒரு விளக்கை வந்து ஏற்றிக்கணும். ஏற்றிட்டு அதுக்கப்புறமா முருகனிடம் நம்ம இந்த ஒரு வேண்டுதலை வச்சுக்கணும். நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இந்த ஒரு மந்திரத்தையும் உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ, குறைந்தபட்சம் ஒரு 11 முறைகளாவது நீங்கள் கூறிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு சிறிய பரிகாரத்தை நீங்கள் வந்து பண்ணணும். முருகனுக்கு அபிஷேக பிரியன் தான் முருகனாங்க. எனவே பால், பன்னீர், தேன் என்னென்ன பொருட்கள் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு இருக்கோ அதை அனைத்துமே சும்மா சிறிது சிறிது அளவு எடுத்து வச்சு நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தையும் உங்கள் வேண்டுதலையும் வச்சுருங்க. அதுக்கப்புறமா காலையில் பாலை வச்சு நீங்கள் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருந்தீங்கன்னா காலையில் நீங்கள் எழுந்த உடனே அந்த பாலை கொண்டு போய் நாய்க்குட்டிக்கு போன்ற உயிரினங்களுக்கு நம்ம வந்து உணவாக கொடுக்கணுமாங்க. காலைல சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொண்டு போய் உணவாக கொடுத்தோம்னா மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். அது ஒரு பக்கம் நம்ம கூறிட்டு வரணும். இந்த ஒரு மந்திரத்தையும் முருகனுக்கான மந்திரம் கூறணும்னு சொன்னோம் அல்லவா, அந்த ஒரு மந்திரம் ஓம் சௌம் சரவணபவ சீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் அந்த முருகனுக்குரிய மந்திரம். எனவே இந்த ரெண்டையும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதனால் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். சிவ குடும்பத்தின் அருளும் கிடைக்கும். உங்களுடைய தலையெழுத்தும் எளிதில் மாறிவிடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எனவே தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை அனுப்பி அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.